யாரு பத்தினித்தனமாக வாழ்றானோ, பேணுதலான வாழ்க்கை வாழ்றானோ, மக்களுக்கு முன்னால மட்டுமல்ல, பேரெடுக்க மட்டுமல்ல, உண்மையிலேயே இறைவனுக்கும் தனக்கும் இடையிலேயே பேணுதலான லைஃப் வாழ்றானோ, இந்த மாதிரியான அதாவது ஒழுக்க விஷயத்துல மிக கரெக்டாக இருக்கிறானோ, அவன் தன் மனைவி எப்படி எதிர்பார்ப்பான்? ஒரு சின்ன பார்வை கூட தவறாக போகக்கூடாதுன்னு எதிர்பார்ப்பான். அதனால் அப்படிப்பட்ட ஈமான் உள்ளவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எப்படி வாக்களிக்கிறான்டா, ஃபீஹின்ன காசிராத்துத் தர்ஃப், பார்வையை தாழ்த்திய பெண்கள் அந்த சொர்க்கத்தில் இருப்பார்கள். எப்படி சொல்றான் அல்லாஹ் பாருங்க, சுப்ஹானல்லாஹ். இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா வெறும் கவர்ச்சி தூண்டுதல் மட்டும்தான் நான் குர்ஆன்ல சொன்னான். கவர்ச்சி உணர்வை படைத்த இறைவன் என்னதான் நம்ம மனிதர்களுக்கு மத்தியில பேசிக்கொள்ளாது விட்டாலும் ஒவ்வொரு ஆணுடைய உள்ளத்துல என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? ரப்புல் ஆலமீனுக்கு தெரியும். அவன் பேசத்தான் செய்வான். படைச்சவனுடைய குணம் என்ன, அதை படைக்கப்பட்டவனுடைய குணம் என்ன, அவனுடைய இயல்பு என்ன, அவனுடைய எதிர்பார்ப்பு என்ன, ஆசை என்னன்னு யாருக்கு தெரியும்? அவனுக்கு தெரியும். அவன் அதையும் பேசியவன் ஒழுக்கத்தை பத்தி சொல்றான். எப்படி? ஃபீஹின்ன காசிராத்து தர்ஃப், பார்வையை தாழ்த்திய பெண்கள் அந்த சொர்க்கத்திலே இருப்பார்கள். அல்லாஹ் இதை ஏன் சொல்றான்? இதை யார் விரும்புவா? எப்பொழுதும் தண்ட மனைவியை ஹிஜாப் இல்லாம போடணும் மட்டும் விரும்புறவனுக்கு அது கிடைக்குமா? தண்ட மனைவி நிபந்தனை போடுறான், நீ வந்து ஹிஜாப் போடக்கூடாது, ஹிஜாபு போடக்கூடாது, அப்பதான் திருமணமே முடிப்பேன். சீதனத்துல அது ஒரு சீதனம், எது? பாவம் செய்யறது. அப்ப நீ பாவம் செய்யணும், நான் போற பாட்டிக்கெல்லாம் வரணும், அங்கெல்லாம் வெளிப்படை அலங்காரமா தான் நீ ட்ரெஸ் பண்ணணும். இவனுக்கு ஃபீஹின்ன காசிராத்து தர்ஃபா, பார்வையை தாழ்த்திய பெண்களை தான் அவன் விரும்ப, இந்த உலகத்திலே அவன் விரும்பல, சொர்க்கத்துல எப்படி இருக்கும்? யார் விரும்புவாதே? பேணுதலாகவும் பத்தினித்தனமாக இந்த உலகத்துல யார் வாழ்றானோ அவன் தன்னை மனைவி அப்படின்னு செய்வான், அப்படி எதிர்பார்ப்பான். அதுல ஒருத்தன் குறை கிடைத்தால், குறைப்பட்டால் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துல என்ன செஞ்சிருவான்? அதை நிரப்பி விடுவான். அதனால அல்லாஹ் சொல்றான், ஃபீஹின்ன காசிராத்து தர்ஃப், அவர்களுடைய பார்வைகள் கணவனை தவிர, அதாவது தெரியாமல் தாண்டறது இது, அது அவங்களுக்கு தெரியாமல் கூட அவங்களோட பார்வை என்ன செய்யாது, தாண்டாது.